இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, உடலுறவில் பெண்களுக்கு பிடித்த விஷயமும் என்ன, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
உடலுறவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான விஷயமாக இருப்பினும் அதில் ஆண் பெண் இருவரின் ஆசைகளும் விருப்பங்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஆண் விரும்பும் சில விஷயங்கள் பெண்ணுக்கு பிடிக்காமல் போகலாம். அதே போல பெண்ணுக்கு பிடித்த சில விஷயங்கள் ஆணுக்கு தெரியாமல் இருக்கலாம். பொதுவாக ஆண் உடலுறவு விஷயத்தில் மிக எளிதாக வேகமாகவும் கிளர்ச்சி அடைந்து விடுவார்கள். ஆனால் பெண்கள் அப்படி உடனடியாக கிளர்ச்சி அடைய முடியாது. ஆண்களின் செயல்பாடு, முன் விளையாட்டுகள் ஆகியவையே பெண்களின் விரைவில் கிளர்ச்சி அடைய செய்யும். அறுபது வயது வரையிலும் உடலுறவில் ஆண்களுக்கு நாட்டம் இருந்து கொண்டே இருக்கிறதாம். அதிலும் ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது உடலுறவு சார்ந்த எண்ணங்கள் அவர்களுக்கு வந்து போயிருந்தாம். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. இருவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் பெண்களை விட ஆண்களுக்கு தான் உடலுறவில் இரண்டு மடங்கு அதிக ஆர்வம் இருக்கிறது. ஆண்களுக்கு உடலுறவில் அதிக ஆர்வம் உண்டு. உடலுறவில் ஈடுபட வேண்டும் என்று எண்ணத்தையும் தாண்டி அதை பற்றிய தேடுதல் வேட்டையும் ஆண்களிடம் மிக அதிகமாக இருக்கிறது. ஆண்களில் மூன்று பேரில் ஒருவர் நிச்சயம் சுய இன்பம் பழக்கமுடையவராக இருக்கிறார்கள். மற்ற இரண்டு பேரில் பலரும் சுய இன்பம் மேற்கொள்வதை ஒரு குற்ற உணர்வாக கருதி அதை மேற்கொள்வதை தவிர்க்கிறார்கள். ஆண்களோடு ஒப்பிடுகையில் நாற்பது சதவீதம் பெண்கள் சுய இன்பத்தில் ஈடுபடுவதாக ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. ஆனால் ஆண்களைப் போல அடிக்கடி ஈடுபடுவதில்லையாம். உடலுறவில் அதீத ஆர்வம் உடையவர்கள், காம இச்சை அதிகம் கொண்டவர்கள், பணம் கொடுத்தாவது பாலியல் தொழிலில் ஈடுபட பெண்களிடம் போய் தங்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்கிறார்கள் ஆண்கள். கிளர்ச்சி அடையும் விஷயத்தில் பெண்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். யாரேனும் உடலுறவு பற்றியோ அல்லது உடலுறவு சம்பந்தப்பட்ட காட்சிகளை பார்த்தாலோ கூட ஆண்களுக்கு கிளர்ச்சி உண்டாகும். ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. பெண்கள் தங்களுடைய உடலோடு நேரடியாக தொடர்பு கொண்டால்தான், தங்களுடைய உடலில் நேரடியாக சீண்டல்கள் செய்தால்தான் கிளர்ச்சி அடைகிறார்களாம். உடலுறவு விஷயத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கின்றன. மேலும் இது போல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.